வணக்கம் வளம். ரொம்ப நாளைக்கு பின்னாடி காளியம்மாள் களத்துக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க என்ன மாதிரியான அரசியலை கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பேச போறோம். பரதவர் அவர் ஒரு பரதவ மக்கள், ஒரு மீனவ குடி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பின்புல அடையாளம் இருக்கு பார்த்தீங்கல்ல, மீனவர் அடையாளம். அந்த அடையாளத்தின் மூலமாக இப்போது நாம் ஒரு புதிய அரசியல் கட்டமைப்பை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில முதல் முறையா இப்போ அங்க பரதவர் ஒரு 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 அமைப்பை உருவாக்கி அவங்க அதன் மூலமாக வரக்கூடிய சில கோரிக்கைகளை அரசுகிட்ட வச்சிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வைக்கக்கூடிய கடல் சார்ந்த அந்த அத்தனை விதமான அறிவிப்புகளுக்கும் முக்கியமான அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய அந்த இடம் எதுன்னு கேட்டுட்டீங்கன்னா பிஜேபி RSS அதோடைய கூட்டம் தான். எப்போ இவங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில வந்தாங்களோ அப்பயே இவங்களுடைய கொள்கைகள்லாம் அப்படியே அப்படியே அக்கா அக்கா சுக்கல் சுக்கரா எல்லாமே வெளியில போயிருச்சு அப்படின்னு யாராவது நம்பினா அவங்க எந்த அளவுக்கு முட்டாள் அப்படிங்கிறத உங்க விஷயத்துக்கே நாங்க விட்டுறோம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்தை கையில வச்சு எதன் மூலமாக அரசியலை நாம் அதன் மூலமாக முன்வைக்கலாம் அப்படிங்கிற யோசிக்கும் போது சைமன் செபஸ்டி என்ன விதமான அரசியல் கட்டமைப்பை இங்க மொத மொத உருவாக்குனாரோ அதே கட்டமைப்பை தான் இந்த காளியம்மாள் உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு முதல் முதல்ல திராவிடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கையில எடுத்துட்டு தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஐடியாலஜியை வந்து கையில எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட வந்துகிட்டு வேறு ஒன்றினதுக்கு பிறகு அதன் பிறகு நம் மறைமுகமாக RSS பிஜேபிக்கு வந்துகிட்டு பலியானதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கலரிங்க வந்து வெளுக்க வைக்கக்கூடிய வேலையை செஞ்சா அப்படி அதன் அடிப்படையில மணிமண்டபம் பரதவர் அந்த சோழராஜா தனி மனித, அதாவது மன்னர், நாங்கெல்லாம் மன்னர் பரம்பரை, ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை தான் இதுக்குள்ள வந்து நூலில சொருக பாக்குறாங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆகி போயிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டரு இந்த ஆண்ட பரம்பரை கதையெல்லாம் இங்கெல்லாம் எவனும் பேச வேண்டாம், அப்படி ஆண்ட பரம்பரை எல்லா பேருமே காணாம போயிட்டானுங்க, இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு பரம்பரை எதுன்னு கேட்டீங்கன்னா படிச்சு ஒழுங்கா கரையேறி கௌரவமான பதவிகளுக்கு வர்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற ரியாலிட்டி உண்மையை இன்னைக்கு அவர் பகிரங்கமா போட்டு உடைச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி காளியம்மாக்கள் வந்துகிட்டு மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்களுடைய சோழ ராஜாக்களுக்கு மண்டபம் கட்டு, எங்களுடைய மண்டபம் கட்டுவதன் மூலமாக எங்களுடைய வரலாறை மீட்டுருவாக்கம் செய் அப்படின்னா, உங்களுடைய வரலாறு மன்னரின் வரலாறு அப்படிங்கிறது என்னது? தமிழ்நாட்டில் இருந்த மன்னர்களுடைய வரலாறு என்ன? பார்ப்பானுக்கு சொம்படித்தது மட்டும்தான் தமிழ் மன்னர்களுடைய வரலாறு. ஒட்டுமொத்த தமிழருடைய வாழ்வியலையும் பார்ப்பானுக்கு அடமான வச்சவன் தான் இந்த சேரர் சோழ பாண்டியருங்கிற இந்த கேடுகட்ட கும்பல்கள். அதுல ஒரே ஒரு மன்னர் மட்டும் ஒரு எக்ஸப்ஷன், அவர் மட்டும்தான் கரிகால் சோழன். அவன் தான் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்லணையை கட்டினா. பார்ப்பன அந்த சூதுக்கு பலியாகாத மன்னன் கரிகாலன். அதனாலதான் கரிகாலன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மன்னரை நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா மற்ற அனைத்து மன்னர்களும் பார்ப்பான் என்ன நினைக்கிறானோ அதை செயலாக செய்து முடிக்கக்கூடிய கேடுகட்ட வேலையை இந்த மன்னர் கூட்டம் எல்லாம் செஞ்சுச்சு. அந்த மாதிரி இந்த மன்னர் கூட்டம் வந்துட்டு அந்த மன்னரின் மூலமாக எங்களுடைய வரலாறுகளை மீள் உருவாக்கம் செய்ய வேண்டும்னா திருப்பி போய் கடைசியா நாம நிற்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, மன்னர் போய் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னா நம்மளுடைய வேற்றுமையும் அடிமைகளும் அடிமைக்கும் அடிமையுமாகத்தான் நாம் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இவங்க மறைமுகமா கொண்டு வந்து விடுறாங்க. அதுவும் இன்னைக்கு இவங்க சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோரிக்கைகளை முன்வைக்கிறேன், கோரிக்கைகளை முன்வைக்கிறேங்கும் போது இரண்டு விதமான நியூட்ரலைஸ் நடுவில் அதில் சொல்ல சமன்படுத்தக்கூடிய வேலையை இவங்க செய்யும் போதே இவங்களுடைய அந்த கோரிக்கைகள் இருக்கக்கூடிய உள் சூது இருக்கு பாருங்க. எங்க கச்சத்தீவை கொண்டுட்டு போயிட்டா மத்திய அரசு, ஒன்றிய அரசு, அது காங்கிரஸோ அல்லது பிஜேபியோன்னு யார் வாய் பேசும்? இவங்களோட வாய் தான் பேசும். குறிப்பா காங்கிரஸ் தான் கொண்டுட்டு போச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் டிஎன்ஏ தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கூட ஆழ்மன உணர்வுல இந்த சைமன் வகையறாக்களுக்கு எல்லாத்துக்குமே அப்படி துடி துடிச்சுக்கிட்டு கிடப்பானுங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஒன்றிய அரசுன்னு கூட சொல்லல, மத்திய அரசுன்னு கூட சொல்லல, கோரிக்கை விடுத்தோம் செய்யல, கோரிக்கை விடுத்தோம் செய்யலைன்னா உங்களது கோரிக்கையை எப்படி நீங்க வெளிப்படுத்த முடியும்? இந்த செய்தி இந்த மீடியாக்கள் மூலமாகவா? இப்ப நீங்க உண்மையிலேயே இந்த மக்களுக்காக போராடணும்னா போராட்டங்களை அறிவியுங்கள். நீங்க களத்துக்கு வந்து உண்மையிலே இவ்வளவு தூரம் வந்துகிட்டு மணிமண்டபம் திறக்கணும், எங்களுடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்ல வந்தீங்கன்னா அதன் வடிவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா போராட்டத்தின் வடிவாகத்தான் ஒரு விஷயத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பார்ப்பானிடம் போராடாமல் ஒரு விஷயம் கூட நமக்கு திரும்பி கிடைக்கவே கிடையாது. அதனுடைய மிகப்பெரிய வரலாறுங்கிறது திராவிட கட்டமைப்போட மிகப்பெரிய வரலாறு. 1965கள்ல ஆரம்பிச்சு 1930கள் ஆரம்பிச்சு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் எதற்காக போராடி கொண்டிருக்கோம்? நமது பண்பாட்டை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கோம். நேத்திக்கு கூட இன்னைக்கு கூட அவ என்ன சொல்றான், இந்தி கட்டாயம், இந்தியை நாங்கள் திணித்தே தீர்வோங்கிறான். இன்னைக்கு காலையில வந்திருக்கக்கூடிய செய்தி பாருங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் 3வதுக்கும் 5வதுக்கும் நான் வந்து கட்டாயமாக வந்துகிட்டு பப்ளிக் எக்ஸாம் வைப்பேன், கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நாங்க ரத்து செய்யறோம், இனிமே 8வதுக்கு ஆல் பாஸ் கிடையாதுன்னு காட்டு மிராண்டித்தனமான கொடூரமான குறைந்தபட்ச கருணையே இல்லாமல் அவன் சட்டங்களை போட்டு போட்டு தாளிக்கிறான். மற்ற அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு அடைந்து பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேசல இருந்து பச்சிளம் குழந்தைகள் எல்லாமே தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வந்து நம்மளுடைய ஸ்டேட் போர்டுல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அதுல படிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேட்டி கிடைக்கும் போது அந்த குழந்தைகள் மிக அழகாக தமிழ்ல பேசுது.
காலையிலையும் மாலையிலையும் எங்க ஸ்கூல், எங்க அந்த ஸ்கூல்ல வந்து சாப்பாடு போடுறாங்க, அதன் மூலமாக எங்களுக்கு கல்வியும் கிடைக்குது, நாங்க ரொம்ப ரொம்ப நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகள் எல்லாமே சொல்றாங்க. அப்போ இந்த CBSE அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய இடைநிலை கல்வி வாரியம் குழந்தைகளுடைய சிந்தனைகளையும் குழந்தைகளுடைய வளர்ச்சியிலும் மண்ணை அள்ளி போடக்கூடிய கேடுகட்ட வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிஜேபி RSS கும்பல்களும் இதற்கு அடிவரடி கும்பல்களாக செயல்படக்கூடிய இந்த இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கூடிய சப்பை கட்டு கட்டக்கூடிய இந்த கும்பல்களும் என்ன தட்டி கொடுத்து ஒரு லைட்டா லைட்டா அறிவிப்பு கொடுத்தோடனே உங்களுக்கு கிடைச்சிட்டு போதா, 2200 கோடி ஃபண்டை தரமாட்டேன், நீ தாகத்திலேயே சாவுங்கிற அளவுக்கு அது மிக கொடூரமாக நடந்து கொண்டிருக்கும் போது இவங்க தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு இவங்களுடைய எதிர்ப்பின் வடிவமா யாரும் அதிகமா ஃபோக்கஸ் பண்றாங்க கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டை தான் அதிகமா ஃபோக்கஸ் பண்றாங்க. அதன் அடிப்படையில அங்க மத்திய அரசுங்கிற ஒரு வார்த்தையை கூட சொல்லாம இவங்க அறிவிப்பு, இவங்களுடைய துவக்கம், அரசியல் துவக்கம் இதெல்லாமே எங்க கொண்டுட்டு போய் விடும் கேட்டீங்கன்னா, நாம் தமிழருங்கிற ஒரு போனியாகாத காலி பெருங்காய டப்பா இருக்கு பாத்தீங்கல்ல, அதோடைய 2.0 வருஷனா தான் இப்ப வந்து நின்றுட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு 3-4 ஆப்ஷன் இப்ப இருக்கு. எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாம மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கு. காரணம், திமுக போனா நம்மளை கழுவி கழுவி ஊத்திடுவானுங்க. திமுக அப்படிங்கிற லைட்டா ஒரு வார்த்தையை விட்டு விடவுமே இங்க எல்லாருமே திரும்பி வந்து நம்ம ஒட்டுமொத்தமா ரிவிட் அடிச்சானுங்க. சோ திமுகவுக்கு போக முடியாது. அதிமுகவுக்கு போனா இப்ப 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம ஒட்டு மொத்தமா பிஜேபி RSS வகைராவுடைய அடுத்த வருஷங்கிறத கண்டுபிடிச்சு போடுவாங்கன்னு சொல்லி அங்கேயும் போக மாட்டாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய் கிட்ட போகலாம். பாத்தீங்கன்னா இப்ப விஜயே வச்சு தெருல வச்சு சீரழிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய விஜயுடைய அரசியல் படியும் பெரிய ட்ரோல் மெட்டீரியலா போயிட்டு இருக்கும்போது குறைந்தபட்சம் இன்னும் 6 மாசம் இருக்கு. அதன் அடிப்படையில எதையாவது ஒன்று தேர்ந்தெடுத்துக்கலாம், அதன் பிறகு நம்ம ஏதாவது நம்ம வந்து கட்சியில போய் சேர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு அதற்கு முன்னோட்டமாக இப்ப லைட்டா பிரஸ்ஸை வந்து சந்திக்கிறேன், அதற்கு எனக்கு ஒரு சப்பக்கட்டு வேணும்னு சொல்லி ST பிரிவுல எங்களுக்கு கொடுங்க, எங்கள் பரதவர் மக்களை வந்துகிட்டு ஜாதி சான்றிதழ் கொடுங்கன்னா இங்க அனைத்துமே வழங்கப்பட்டிருக்கு. மீனவர்களுக்கு ஜாதி சான்றிதழ்ங்கிறது 10 விதமான பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகள்ல இவங்க அடக்கமாயிருக்காங்க. அந்த பிரிவுகளின் அடக்கத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதி வாரியான கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். இந்த அம்மா கூட இருக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அந்த சைமன் செபஸ்டியன் என்ன சொன்னாங்கன்னா, இது மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமை, இதை வந்து திசை திருப்புகிறான் அதை திருப்புகிறான்னு சொல்லி வாய்க்கிலேயே வக்கனை அடிக்கும் போது இந்த அம்மா கம்முன்னு மூடிட்டு இருக்கும்போது வாயை மூடிட்டு இருந்தாங்க. இப்போ மோடியை அறிவிச்சுட்டா அப்படி பீகார் எலெக்ஷன் வரும்போது நாங்க அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு, அப்போ இவங்க எல்லாத்தையுமே யாரிடம் கேட்க வேண்டும்? இந்த மக்களுக்கு நேரடி எதிரி அவர்களுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை யார் செய்து கொண்டிருக்காங்கன்னு கேட்டா மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து கடலுக்குள்ள வந்துகிட்டு ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்துருச்சு, அது வந்துருச்சுன்னு ஒப்பாரி வைக்காத குறையா யாரை கொண்டு வந்து கார்னர் பண்றாங்க கேட்டீங்கன்னா, தமிழக அரசை கொண்டு வந்து கார்னர் பண்ணி அதன் மூலமாக மத்திய அரசை காப்பாற்றுவதன் மூலமாக நான் ஒரு போராட்டத்தை முன்னாடி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த காளியம்மாக்கள் செய்யக்கூடிய வேலை இங்க மக்கள் ரொம்ப ரொம்ப சாதாரணமா இவங்க பேசக்கூடிய விஷயத்த லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணக்கூடிய அரசியலா தான் இருக்கு. அதனால பெரிய விஷயமா ஏதாவது ஒரு விஷயத்தை கையில எடுங்க, அதன் மூலமாக அரசியல் போராட்டமாக அதை மாற்றுங்க, தொடர்ச்சியாக அந்த நிலைப்பாட்டில் நின்று வெற்றி பெறுங்க, அதன் மூலமாக நேர்மையான வாக்கு அரசியலை நோக்கி செல்லணும் அப்படிங்கிறதான் நம்மளை போன்றவர்களுடைய விருப்பம்.
ஆரம்பிக்கலாங்களா?